ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
அமெரிக்காவில் சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்த 104 இந்தியர்கள் முதற்கட்டமாக நாடு கடத்தப்பட்டனர். கடந்த 5ஆம் தேதி அவர்கள் வந்த விமானம் பஞ்சாபின் அமிர்தசரஸில் தரையிறங்கியது. இரண்டாவது விமானமும் நாளை அமிர்தசரஸில் தரையிறங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள பஞ்சாப் முதல்வர் Bhagwant Maan, இந்த விமானங்களை அமிர்தசரஸில் தரையிறங்குவதற்கான காரணம் என்ன? வெளியுறவு அமைச்சகம் இதற்கான விளக்கம் அளிக்க வேண்டும். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்தவர்களை திருப்பி அனுப்பும்போது இந்தியர்களை அவமானப்படுத்தும் வகையில் கையில் விலங்கு போடப்பட்டிருப்பது ட்ரம்ப் தரும் பரிசா என்று கேள்வி எழுப்பினார். கடந்த 5ஆம் தேதி வந்த விமானத்தில் பெரும்பாலானோர் குஜராத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் அந்த விமானம் அகமதாபாத்துக்கு செல்லாமல் அமிர்தசரஸில் தரையிறங்கியது ஏன்? பஞ்சாபின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் நோக்கத்தில்தான் இந்த நகரம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது என்று Bhagwant Maan குற்றம் சாட்டினார்.